ஒரு வருஷமா இதுலதான் வேலை பண்ணிட்டு இருக்கோம். என்னோட மொத்த டீம் இருக்கீங்க. சாய் அபயங்கர் இருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் பெரிய ரிலீஸ் தமிழ்ல தான். ரொம்ப ஹாப்பியா, ரொம்ப ப்ரௌடா, ரொம்ப சந்தோஷமா அவரோட ஒர்க் வந்து ரிசீவ் பண்ணிருக்கீங்க. Thank you so much. அதுக்கு அவருக்கு பயங்கரமான லவ் கொடுத்துருக்கீங்க இந்த ஒரு நாள்ல. ரொம்ப கான்பிடண்டா, ரொம்ப சந்தோஷமா மதியானம் இருக்காரு. அதுக்கு முன்னாடி பயந்துட்டே இருந்தாரு. And very happy. இதை கொடுங்க. என்னோட மொத்த டீம் இருக்காங்க. இந்த படத்தை வந்து நாங்க 5 பேர் எழுதியிருக்கோம். 5 ரைட்டர்ஸ். என்னோட ரைட்டர்ஸ் 2 பேர் இங்க இருக்காங்க. இவர் ராகுல், இவர் அஸ்வின், இன்னும் 2 பேர் வரல. இவங்க பேர்லாம் அந்த போஸ்டர்ல இருக்கும். ஸோ படத்தோட கோ டைரக்டர் சரவணன் சார் இருக்காரு. என் மொத்த டீமே இங்க இருக்கும். ஒரு வருஷம் முன்னாடி நாங்க இதோட வேலையை ஆரம்பிச்சோம். நான் ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரு இடத்துல தான் நடுவில் வந்து பேசினேன். ஒரு ப்ராமிஸ் பண்ணேன். And I'm telling you again, the promise will be delivered. Thank you, thank you, thank you so much.
Karuppu உண்மையிலே ரொம்ப வெறித்தனமாக இருக்குது. டீசர் பார்க்கும்போது நம்ம கங்குவா படத்தில், ரெட்ரோ படத்தில் எவன் சூர்யா சாரை களி ஊத்துனா பின்னாடி பேசுகிறவங்க எல்லாமே இந்த படத்தை பார்த்துட்டு பேசுங்கடா.
அங்கே பார்த்தீங்களே, படம் பேசும், நாங்கள் தான் பேசுவோம் அதிகமாக.
RJ Balaji நல்லா குக் பண்ணார். குக் அதாவது சர்வ் it சூன் போட்டார், நல்லா குக் பண்ணியிருக்காரு.
படத்துக்காக வெயிட்டிங். இந்த டீசர் பார்க்கும்போது உடனே படத்தை பார்க்கணும் போல அந்த அளவுக்கு படபடன்னு இருக்குது. உண்மையாக அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, பார்க்கலாம். படத்துக்காக வெயிட்டிங்.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சூர்யா நினைக்கிறேன் ப்ரோ, பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஏதோ ஆனால் ஏதோ மறைச்சி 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 வச்சிருக்காரு அந்த டீசரில், அது மட்டும் நல்லா தெரியுது.
படம் டீசர் வேறு லெவல்ண்ணா, சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. படம் வேறு மாதிரிண்ணா. அந்த டீசர் அந்த லுக்கு தான் நாங்கள் அந்த லுக்கு எதிர்பார்க்கல. அந்த சுருட்டு எடுத்துன்னு வாயில் வச்சுன்னு வருவார் பாருங்க, தரமான சம்பவம் அது. அந்த ஃபைட் சீன்லாம் சூப்பராக எடுத்திருக்காரு. நாங்கள் இன்னும் எதிர்பார்த்தோம், ஆனால் அதை விட எதிர்பார்த்தாரு. சூப்பராக எடுத்திருக்காரு.
RJ Balaji sir மஜாவா குக்கவுட் பண்ணி கொடுத்துட்டீங்க. சாப்பாடு சரமாக சமைச்சு கொடுத்துட்டீங்க. அவர் நம்ம 5 கிலோ பிரியாணி கேட்டால் ஒரு 10 கிலோ பிரியாணி மாதிரி மூவி மஜாவாக கொடுத்துட்டாரு. Movie blockbuster. நடிப்பு நாயகன் சூர்யா அண்ணா தான்.
ப்ரோ டீசர் வந்து எப்படி ப்ரோ இருக்குது? அவர் சொன்னார்ல, இப்போ கங்குவா ஆடியன்ஸில் ஒரு முறை சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் கேட்டுனே இருக்கீங்க, என்ன சமைச்சு வச்சுக்கிறீங்க, என்ன சமைச்சு வச்சுக்கிறீங்கன்ட்டு. அவர் வந்து அழகாக சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்.
ஒரு விருந்தே போட்டார். உண்மையிலேயே வந்துட்டு எதிர்பார்த்ததோட டீசர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. RJ Balaji வேறு நேரில் வந்து பார்த்துட்டு விருந்து எப்படின்னு கேட்டார். அவர்கிட்ட வந்துட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்கிறது எப்படி சொல்கிறதுனே தெரியாமல் நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். உண்மையிலேயே வந்துட்டு சூர்யாவுக்கு இது ஒரு பெஸ்ட்டு படமாக இருக்கும்னு நம்புகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு டீசர் சூப்பராக இருக்குது. சூர்யா லுக்கு எப்பவும் போல் வந்துட்டு இப்போவும் ஹேண்ட்ஸமாக அழகாக இருக்கார்.
50 வயசு மாதிரியே தெரியவே இல்லை அவருக்கு, இன்னும் சூப்பராக அழகாக இருக்கார் போல். மட்டும்தான் நாங்களே கல்யாணம் பண்ணிப்போம்.
ஆனால் ஜோதிகா ஒரு விதத்தில் லக்கி ப்ரோ. ஆனால் சூர்யா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஜோதிகா லக்கி தான். ஜோதிகா ரொம்ப லக்கு. சூப்பராக பேசுவாங்க.
நோ மாசாகுது. நான் சூர்யா அது பயங்கரமாகுது. சரியான RJ Balaji இருந்தா போல ஏட்டா கூடமா அந்த பிளாஸ்ட் பண்ணிட்டோம். அதனால புடிச்சி நோ மாஸ் நாடி அப்படி சொல்கிறோம். சூப்பர்ப்பா, தேங்க்ஸ்ப்பா, thanks பண்ணாரு. அப்பயே அவருக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. இன்னும் பயங்கரமான படத்தை இன்னும் மேக் பண்ணுமா.
டேரக்டர் வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே பின்னாடியே ஓடுவாங்க சில பேர். இவர் வந்து பால்
ப்ரோ மியூசிக் டைரக்டர் கூட பயங்கரம் ப்ரோ. மியூசிக் டைரக்டர் தான் வேறு லெவலு. அவர் 20 வயசு தான் ஆகுது அவருக்கு. இப்போவே பாருங்க எப்படி இருக்கிறாருன்ட்டு. அவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு கான்ஃபிடன்ஸ் அவருக்கும் நாங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸுக்கு.
இப்போ இந்த படம் கிடச்சதுனால அவருக்கு மோகன்லால் படத்தில் ஒரு மியூசிக் போகிறா போல். அதுக்கப்புறம் என்ன படம் மாமா, இன்னும் 2-3 படம் போகிறா போல். சிம்பு படத்துக்கு போகிறாரு ஒன்று. எப்படியா இருந்தாலும் அவர் முன்னேறுவார் ப்ரோ. சூப்பர். நாங்களே ஒரு டைமில் யோசித்தோம், 2 பாட்டு ஆல்பம் சாங் பாட்டு இவரை கூட்டின்னு வந்து மியூசிக்கில் விட்டாங்க. அப்போ இப்போ தோணல எவ்வளோ ஆல்பம் சாங் பாடினார், அவர் ஏன் கூட்டின்னு மியூசிக்கில் விட மாட்டேன்னா அது ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் பரவாயில்ல, நல்லா போட்டுக்கிறார். பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பராக இருந்தது. ஆனால் எனக்கு ஒன்றும் சரியாக கேட்கல. நான் வீட்டுக்கு போய் யூடியூப்பில் பார்த்தா தான் எனக்கு கேட்கும்.
தேட்டரில் அவ்வளோ செலிப்ரேஷனாக இருந்துச்சு படம். உண்மையிலேயே வந்துட்டு இன்னும் வில்லன் யார், இது யார் இன்னும் தெரியவில்லை. Trisha வேறு படத்தில் இருக்காங்களா, அவங்கள பற்றி காட்டவே இல்லை. இன்னும் என்ன நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னும் ட்ரெய்லர் எப்போ வரும்னு தெரில. எல்லாம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
என்ன பயம்னா Trisha இருக்குது எங்களுக்கு, அதுதான் பயம். தக் லைஃப்பில்
சூர்யா லுக்கு கூட பயங்கரமாகுது ப்ரோ, வேற லெவலு
எங்களுக்கு Trisha இருக்கிறதுனால தான் பயம். தக் லைஃப்பில் Trisha போட்டாங்க. தக் லைஃப் அதில் அது Trisha லைஃப்னு வச்சிருக்கலாம். தேவையில்லாம சிம்பு போய் மாட்டிக்கினார் அதில். என்ன பண்ணுறது, சிம்பு பாவம் நல்ல மனுஷன். மாநாடு படம் ஒன்று இட்டு கொடுத்தாரு, வெந்து தண்ணி இட்டு கொடுத்தாரு. திடீர்னு தக் லைஃப் போய் அசிங்கம் பட்டார். எஸ்டிஆர் ஃபேன் மாமா கூட அழுவாத அழுவாத.
ப்ரோ. மாசு அவ்வளோதான்.
நாங்கள் எல்லாருமே அவன் விஜய் ஃபேன் ப்ரோ, இவன் தனுஷ் ஃபேன், இவன் தனுஷ் ஃபேன், இவன் சிம்பு ஃபேன், நான் சூர்யா ஃபேன். எல்லாருமே நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம். நாங்கள் யாருமே இந்த பிரிச்சுலாம் பார்க்கறது கிடையாது. இவனுங்க தான் அஜித் மேலே, விஜய் மேலே, சூர்யா மேலே, ரஜினி மேலே, நாங்கள் எல்லாருமே தனித்தனி ஃபேன்ஸ் தான். ஆனால் எல்லா படத்துக்கும் நாங்கள் போவோம். ஏன்னா எங்களுக்கு சினிமா பிடிக்கும். இவர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகுறாரு. யாருன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் இருக்கார். அடுத்த படம் நெக்ஸ்ட் டேரக்ட் பண்ணுறா போல ஏதோ படத்தை. எங்கள் கதிர் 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 பேர் கதிர்.
சூப்பராக இருக்குண்ணா, ரொம்ப வெறித்தனமாக இருக்குது. தீபாவளிக்கு வரேன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போவே தீபாவளி மாதிரி இங்கே ரோஹிணி தேட்டரை செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். சூர்யானாவை ரொம்ப நாள் கழிச்சு இந்த கெட்டப்பில் பார்க்கும்போது நல்லா இருக்குது. பார்க்கலாம், வெறித்தனமாக இருக்குது இப்போ.